رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Key to Jannah. I'm Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சமுதாயத்திற்கு முதன் முதலில் எத்தனை நேர தொழுகையை அல்லாஹ் கடமையாக்கினான்? இதுக்கான ஆன்சர் ஐம்பது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு பல அருட்கொடைகளை தந்துள்ளான். அப்படி அவன் தந்த அருட்கொடைகள் நேரம் மற்றும் ஆரோக்கியம். இவை இரண்டை பற்றியும் நாளை மறுமையில் விசாரிக்கப்படுவோம். உனக்கு இந்த உலகத்தில் இவ்வளவு அவகாசம் தந்தேனே, சரிவர தொழுதாயா, அமல்கள் செய்தாயா என அல்லாஹ் நம்மிடம் கேள்வி கேட்பான். ஆரோக்கியமான நிலையில் நீ என்னை நினைத்தாயா எனவும் கேட்பான். அந்த கேள்விகள் கேட்பதற்கு முன் நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த நேரத்தையும் ஆரோக்கியத்தையும் சரியாக பயன்படுத்த வேண்டும். இன்று muharram மாதத்தின் கடைசி ஜும்ஆவில் இருக்கின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கண்ணியப்படுத்திய மாதம் muharram மாதம். இந்த மாதம் முடிவடைய இருக்கிறது. இந்த மாதத்தில் நாம் நேரத்தை அல்லாஹ்வின் பாதையில் எப்படி செலவிட்டோம் என யோசிக்க வேண்டும். இந்த மாதத்தில் நாம் சிறு தவறு செய்திருந்தால் கூட தண்டனை அதிகமாக கிடைக்கும். அதன் காரணமாக பல துன்பங்கள் வரலாம். அதை தவிர்க்க இந்த மாதத்தில் அதிகம் தௌபா செய்திருக்க வேண்டும். இன்று கடைசியாக ஒரு தௌபா துவாவை ஓதி இந்த மாதத்தை நிறைவு செய்வோம். இது சாதாரண துவா அல்ல. இரவில் ஒரு முறை இந்த துவாவை ஓதி மறுநாள் காலை வருவதற்குள் ஒருவர் மரணித்து விட்டால் அவர் சொர்க்கவாசியாவார். காலை ஓதி மாலைக்குள் மரணித்து விட்டால் அவர் சொர்க்கவாசியாவார் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறப்பித்து கூறிய துவா சையீதுல் இஸ்திக்ஃபார், அதாவது பாவ மன்னிப்பு துவாக்களிலேயே தலையாய துவா என இந்த துவா சொல்லப்படுகிறது. muharram மாதம் கடைசி நாளில் இந்த துவா ஓதுவது சிறப்பாக இருக்கும். இப்ப அந்த துவாவை ஓதலாம். அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت أبوء لك بنعمتك علي وأبوء بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت. اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت أبوء لك بنعمتك علي وأبوء بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت.
இதோட மீனிங் என்னன்னா, யா அல்லாஹ், நீயே என் அதிபதி, உன்னை தவிர வேறு இறைவன் இல்லை. நீயே என்னை படைத்தாய், நான் உன் அடிமை. நான் உனக்கு செய்து கொடுத்த உறுதிமொழியையும் வாக்குறுதியையும் என்னால் இயன்றவரை நிறைவேற்றியுள்ளேன். நான் செய்தவற்றின் தீமைகளிலிருந்து உன்னிடம் நான் பாதுகாப்பு கோருகிறேன். நீ எனக்கு அருட்கொடைகளை வழங்கியுள்ளாய் என்பதை நான் ஒப்புக்கொள்கிறேன். மேலும் நான் பாவங்கள் புரிந்துள்ளதையும் உன்னிடம் மறைக்காமல் ஒப்புக்கொள்கிறேன். ஆகவே என்னை மன்னிப்பாயாக, ஏனெனில் பாவத்தை மன்னிப்பவன் உன்னை தவிர வேறு எவரும் இல்லை. உங்களுக்கு டைம் இருந்தா கொஞ்சம் அதிக எண்ணிக்கையில் இந்த துவாவை ஓதிக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச தௌபா துவாக்களையும் கூட சேர்த்து ஓதிக்கோங்க. நல்லா துவா செய்யுங்க. அல்லாஹ்விடம் மனமுருகி பாவ மன்னிப்பு கேளுங்க. இதன் மூலம் இந்த மாதத்தை முழுமையாக கண்ணியப்படுத்திய நன்மை இந்த ஒரு இரவில் கிடைத்துவிடும். அதோடு இல்லாம உங்கள் வீட்டை விட்டு எல்லா முசீபத்துகளும் நீங்க இன்று ஓதும் இந்த துவாக்கள் காரணமாக இருக்கும். உங்கள் கடன் தீர, நோய் நீங்க, வறுமை ஒழிய இன்னும் பல துன்பங்கள் இந்த துவாக்கள் மூலம் நீங்கும் இன்ஷா அல்லாஹ். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். காய்ச்சல் எதனால் ஏற்படுகிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சா ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ற வரைக்கும். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.